நான் அவ்வளவு நல்லவன், நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன். அன்புனா அன்பு, வம்புனா வம்பு.
அனைவருக்கும் வணக்கம். ஆந்திராவுடைய முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் நேற்று கொடுத்த பேட்டியும் அறிக்கையும் ஒட்டுமொத்தமான வெங்கடாஜலபதி பக்தர்களுக்கும் இந்துக்களுக்கும் ஒரு பேர் அதிர்ச்சியை கொடுத்தது. சொல்லப்போனா பக்தர்கள் தலையில ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்காருன்னு சொல்லலாம். என்ன நடந்துச்சு அப்படின்னா, திருப்பதி தேவஸ்தானத்தில் வழங்கப்படுகிற லட்டில் மாட்டு கொழுப்பும் பன்றி கொழுப்பும் மீன் எண்ணெயும் பாமாயிலும் அசுத்தமான நெய்யும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அசுத்தமான நெய் பாமாயில் கூட விட்டுறலாம், ஆலிவ் ஆயில் கூட விட்டுறலாம். ஆனால் பன்றி கொழுப்பு, மாட்டு கொழுப்பு, மீன் எண்ணெய் இதெல்லாம் ஒரு லட்டில் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறது உண்மையிலேயே ஒரு பேர் அதிர்ச்சியை தரக்கூடிய செய்தியாக மாறி இருக்கிறது. இன்றைக்கு திருப்பதிக்கு செல்லக்கூடிய பக்தர்கள் தங்களுடைய மிகப்பெரிய கண்டனத்தையும் கோபத்தையும் வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. ஆந்திராவுடைய பாஜகவே சந்திரபாபு நாயுடு வந்து இந்துக்களுக்கு எதிராக செயல்படுறாரா அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஆனா இது நடந்தது அத்தனையும் ஜெகன்மோகன் ரெட்டியுடைய ஆட்சியில நடந்திருக்கிறது என்ற குற்றச்சாட்டை சந்திரபாபு நாயுடு வெளிப்படுத்தியிருக்காரு. இதற்கு மறுப்பு தெரிவிக்க ஜெகன்மோகன் ரெட்டியும் பத்திரிகையாளரை சந்திக்கிறதாக சொல்றாங்க. திருப்பதி தேவஸ்தானம் இன்னும் ஒரு நாளைக்குள்ள இதுக்கான மொத்த விளக்கத்தையும் கொடுக்குன்னு சொல்லி சந்திரபாபு நாயுடு சொல்லியிருக்காரு. உண்மையிலே என்ன நடந்துச்சு? திருப்பதி லட்டு என்பது, திருப்பதி அப்படின்னா நமக்கு ரெண்டு தான் நினைவுக்கு வரும், மொட்டை லட்டு ரெண்டு தான். திருப்பதி மொட்டைக்கு ஏன் அவ்வளோ மவுசுனா, திருப்பதி போயிட்டு வந்தா திருப்பன்னு சொல்லுவாங்க. திருப்பதிக்கு வேண்டிட்டு போய் மொட்டை அடிச்சுட்டு வந்தா வேண்டியது நடக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. திருப்பதிக்கு வேண்டிட்டு போய் படியேறி போய் பெருமாளை தரிசித்தா, பாலாஜியை வேண்டுனா நினைச்சதெல்லாம் நடக்கும், திருப்பதி போயிட்டு இருந்தா திருப்போம் அப்படின்னு நம்பிக்கை. அப்படி திருப்பதி போயிட்டு வரும்போது ஒரு லட்டை பிரசாதமா வாங்கிட்டு வந்து அந்த லட்டை புட்டு நண்பர்களுக்கு கொடுத்து தங்களுடைய மகிழ்ச்சியை தெரிவிப்பாங்க. ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு பிரசாதம் இருக்கு. இப்ப நீங்க வேளாங்கண்ணிக்கு போனா அங்க ஒரு நினைவா ஒன்று எடுத்து வராங்க. ஹஜ் யாத்திரை போனா அங்கிருந்து ஒரு நீர் எடுத்து வராங்க. அது அவங்களுடைய நம்பிக்கை. அதுல இருக்கா வேல்யூ இருக்கா வேல்யூ இல்லையா, சக்தி இருக்கா மகிமை இருக்கா என்பதெல்லாம் தாண்டி லட்டு நல்லா நல்லா இருக்கும், சாப்பிட்றதுக்கு இனிப்பா இருக்கும். அந்த லட்டு மூலமாக ஒரு மகிழ்ச்சி கிடைக்குது அப்படின்னு சொல்லி பல பேர் அந்த லட்டை வந்து ஒரு ரொம்ப ஒரு போயிட்டு வந்து கொஞ்சோண்டு தான் கொடுப்பாங்க. முழுசா வச்சிருந்தா கூட முழுசா கொடுக்க மாட்டாங்க, கொஞ்சோண்டு கொடுப்பாங்க. அவ்வளவு மதிப்பானது, அவ்வளவு வேல்யூவானது, சாதாரணமாக கிடைக்காது. அப்போ ஒரு ஆளுக்கு ஒரு லட்டு தான் கிடைக்கும் அப்படிலாம் சொல்லி சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட லட்டுல எல்லாரும் அந்த லட்டை கொண்டு வந்து பூசிக்கிற லட்டுல தங்களுடைய வீட்டினுடைய பூஜைகளை வைத்து வழிபடக்கூடிய அந்த லட்டுல ராமர் கோயில் திறக்கும் போது 1 லட்சம் லட்டை கொண்டு போய் வச்சு அந்த ராமர் கோயிலை வழிபாடு நடத்தி வந்த பக்தர்கள் கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய வேல்யூவான அந்த லட்டுல பன்றி கொழுப்பையும் மாட்டு கொழுப்பையும் மீன் எண்ணெயும் எப்படி சேர்க்கலாம்ங்கிறதான் இப்ப கண்டனம். சரி, பன்றி கொழுப்பும் மாட்டு கொழுப்பும் மீன் எண்ணெயும் கேவலமானதா? இல்லை. பன்றி கொழுப்பு பன்றியிலிருந்து வரக்கூடிய ஒரு வகையான எண்ணெய், மாட்டு கொழுப்பு மாட்டிலிருந்து வரக்கூடிய ஒரு வகையான எண்ணெய், மீனின் எண்ணெய் மீனிலிருந்து வரக்கூடிய ஒரு வகையான எண்ணெய். இது வந்து தவறானதோ அசிங்கமானதோ அது ஆபத்தானதோ உடலுக்கு கேடானதோ கிடையாது. ஆனா அதை வலுக்கட்டாயமாக கொண்டு தெரியாம கொண்டு போய் அசைவம் விரும்பாத, அது பிடிக்காத மக்களுடைய உணவுல கொண்டு, இல்லை அவங்களுடைய விருப்பமான கடவுளுக்கு கூடிய ஒரு நெய்வேத்தியத்தில் ஒரு பிரசாதத்தில் கொண்டு போய் வைக்கிறது என்பது அது அபத்தம், அது கண்டிக்கத்தக்கது, அது ஏற்புடையது கிடையாது. மாட்டுக்கறி.